ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். சித்தி வீட்டிலேருந்து இங்கே நம்ம வீடு விருந்தாளி வீடு மாதிரி நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து எங்கள் சித்தப்பா பிள்ளைங்களுக்கு வந்து காது குத்து, அதனால் நாங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் வந்திருக்கோம். வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். சித்தி எல்லாருமே வந்திருக்காங்க. சித்திக்கும் பத்திரிக்கை வச்சாங்க, அதனால் நாங்கள் எல்லாருமே போகிறோம். எல்லாம் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஹாய். ரஞ்சிதாமா அங்கே கிளம்புறாங்க. அப்பாயி முன்னைக்கே ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. இது வந்து எங்கள் சித்தப்பா சித்தி. இங்கே எங்கள் லைன்லேயே தான், எங்கள் தெருலே தான். ஆனால் நாங்கள் இப்போ எல்லாம் கிளம்பிட்டோம். ஹாய்.
ஹாய்.
நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். அம்மா சித்தி முன்னாடி. ரஞ்சிதாம்மா வந்து இங்கே ஜில்லு முக்கிலாம் இருக்கனால அவங்கள பார்த்துக்கணுன்றதுக்காக ரஞ்சிதாம்மா வந்து ஊருக்கு வராமல் இங்கே இருக்காங்க.
ஆமா, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ரஞ்சிதம்மா எங்க, ரஞ்சிதம்மா எங்கன்னு.
பரமேஷ் பெரியம்மா வராங்களா?
நல்லா இருக்கேக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
தொட்டீங்கன்னா அவங்கள அவ்வளவுதான். தொட்டீங்கன்னா அவ்வளவுதான். நீச்சல் அடிக்குது. ஆண்டி, நான் கூட்டிட்டு போறேன். நானும் இங்கதான் வாங்கி சாப்பிட்டேன். எங்க அம்மாட்ட கேட்டேன்.
ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணிங்கெல்லாம் வந்து எங்களுக்கு காலையிலேருந்தே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க நாங்கள் வருவோன்னு. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு சரி அன்னைக்கு வந்து பஸ்ஸு அவ்வளோவா இல்லை, சரி அதனால் அண்ணியை வந்து கொண்டுட்டு வந்து இங்கே வீட்டில் விட்டுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக
கொண்டுட்டு வந்தா கொண்டுட்டு வந்து
விட்டுட்டு போகலான்னு சித்தி ஓட்டிட்டு வராங்க. நான் வரோம். எல்லாம் மண்டபத்தில் இருக்காங்க. இவங்க 3 பேரும் காலையிலேருந்தே எங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஹாய் சொல்லுங்க. சின்ன நீ பொண்ணு, பெரிய நீ, பெரிய நீ பொண்ணு. பசங்கெல்லாம் வரல, இவங்க 3 பேர் மட்டும் காலையிலேருந்து வெயிட் பண்ணாங்க. இப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம்.
வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக சாத்துக்குடி ஜூஸ் வந்து சொல்லியிருக்கோம் எங்கள் 5 பேர்த்துக்கு.
4
5 பேர் 4 பேர். பாப்பா வந்து உப்பு சோடா குடிக்கிறா,
லெமன் சோடா, உப்பு சோடா இல்ல.
லெமன் சோடா, உப்பு சோடா, லெமன் சோடா குடிக்கிறா. எங்களுக்கெல்லாம் வந்து சாத்துக்குடி. ஹாய் அண்ணி, நீ வீடியோ எடுக்கும் போதெல்லாம் மஞ்சள் புடவையிலே இருக்க, நீ கேட்பாங்க அவங்க மஞ்சள் புடவை அண்ணி, உங்க மஞ்சள் புடவை அண்ணின்னு கேட்க போகிறாங்க. அதனால் எங்களுக்கெல்லாம் வந்து சாத்துக்குடி ஜூஸ் சொல்லியிருக்கோம். பாப்பா குடிச்சே முடிச்சிட்டா.
முடிச்சுட்டு ஆக்குபேஷனல் தெரபி போட்டாங்க. ஆனா இந்த 4 வருஷம் சொல்லியிருக்காங்க. அதுவும் மாமா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீட்டில் உள்ளவங்களாம் அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இவங்க மட்டும் குடிச்சிருக்காங்க எனக்கு கொண்டு வரல அப்படின்னு கேட்பாங்க வீட்டில்.
வாங்கிட்டு போங்க.
வேணாம் வேணாம்,
அதனால என்னன்னு பார்த்துட்டு பார்சல்
சளி பிடிச்சிருக்க நீ உனக்கு.
இல்ல 3 வருஷம் முடிச்சுட்டு அடுத்த 4 வருஷம். நான் அதான்.
ஹனி பாய். நான் இறக்கி விட்டு நானும் சித்தியும் இப்போ கிளம்பிட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து ஃபங்க்ஷன், அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேற்று சாயங்காலம் தான் ஊர்லேருந்து வந்தோம். வந்த உடனே இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஏன்னா சித்தி வந்துட்டு ஊருக்கு கிளம்ப போகிறாங்க, அதனால் சித்தி வந்து வேலை ஒரு சில இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நேற்று வீடியோலேருந்து அப்படியே இன்னைக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஏன்னா சித்தி ஊருக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் தோட்டத்துக்கு வர முடியாது. வந்தால் நானும் அம்மாவும் மாதத்தில் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் பஸ்ஸில் தான் வரணும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரணும்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் ஆகும். ஏன்னா பஸ்ஸை பிடிச்சி வர்றதுக்கு அங்கே 10 மணிக்கு ஏறினா இங்கே 12:15க்கு இந்த மாதிரி தான் வர முடியும். அதனால சரி இன்றைக்கே வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து பார்த்துட்டு போயிடலான்னு எங்களுக்கு ஒரு ஆசை. இல்லை நானும் அம்மாவும் பஸ்ஸில் வரணும் அப்படின்றதுக்காக சித்தி வந்து இன்னைக்கு சித்தி வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. கிளம்ப போகிறனால சரி நம்ம தோட்டத்தில் உள்ள முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், வாழைப்பூ தண்டு, வாழைக்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்தோம். வந்துட்டு சரின்னு ஆஞ்சிட்டு பச்சை மிளகாய், கத்திரிக்காய் அதையும் விட்டேன், எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக அங்கிட்டு வந்து வனதாஸ்தி வந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து அம்மா ஆஞ்சிட்டு இருக்காங்க. சாதனா வந்து தம்பியோட உட்காந்துருக்கான். அம்மும் அவந்திக்காவும் தண்ணி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ வாங்க, எங்களுக்கும் ஜாலியாக சுத்துறது சித்தி வந்ததுலேருந்து ஜாலியாக முடிஞ்சிருச்சு. ஆசிரம சமையலுக்கு இந்த மாதிரி நாங்கள் போயிட்டு போயிட்டு மட்டும் வந்தாச்சு. அப்போ சித்தி ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. அதனால் சரி எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்களா, நான் எதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கேன், எங்கள் மயில் போயிட்டுருக்கு. அதனால் இதெல்லாம் மிஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து 2 மணி நேரத்துக்கு மேலே வரணும். ஆட்டோலலாம் வந்தோம்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே வேணும் அங்கே நான் எங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்காக. சரி அதனால் இன்றைக்கே பார்த்துட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் இனிமேல் இன்னும் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு இந்த மாதிரி வந்துக்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கே வந்தாச்சு. என்னை பார்த்த உடனே மயில் வேகமாக ஓடுது.
அந்த சைட்லாம் வந்து நெல் போட்டிருக்காங்க. இங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் அழகழகா இருக்கு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து தோட்டம், மாஞ்செடி, தேங்காய் செடி, சாரி தென்னை மரம் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓட்டு வீடு மாதிரி வச்சு சூப்பராக அந்த சைடில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்காங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே வரணும். தெரு வந்து இன்னும் முன்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா. என்ன அங்கிட்டலாம் நிறைய போட்டிருக்காங்க. அதனால் சாயங்கால டைமில் வந்து மயில்லாம் வந்து நெல் அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கொறிச்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே வந்து தக்காளி பச்சை மிளகாலாம் வந்து எடுத்துகிட்டு போகுதுன்னு. பரவாயில்ல, என் வாய்ஸ் வந்து அந்த மயிலுக்கு தெரியுது. அங்கேருந்து நடந்து வந்தது ஓடுது. இருங்க, இங்கே ஒன்று நிற்குது, அங்கே ஒன்று நிற்குது, அந்த பக்கத்து ஒன்று நிற்குது. இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தேவையான முருங்கைக்கீரை. இது வந்து ஒரே ஒரு பனைமரம் இருக்குது. இந்த பனைமரத்தில் வந்து நொங்குங்க வந்து இப்போ தான் வந்துட்டு இருக்குது. அதனால சரி நொங்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக இங்கே நொங்கு வெட்டிட்டு இருக்காங்க. நல்ல காற்று செம்மையாக இருக்குது. அம்மா வந்து பூச்செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கா.
வந்துட்டு பூரா பிடிக்கிட்டு போங்க. ரெண்டு நாள்ல பழம் பெருசா இருந்தாலுமா
இதான் பெருசு. இது வந்து சித்தப்பாவுக்கு வந்து நம்ம மரத்துல காய்ச்ச நொங்க வந்து எடுத்துட்டு போறாரு. சித்தப்பாவுக்கும் அல்கியாவுக்கும். அதுல நான் ஒண்ணு போட்டேன். போனி நான் தான் மொத போனி.
அங்கெல்லாம் பனைமரம் இல்லை ஏமா?
அதெல்லாம் இல்லண்ணே, பேரிச்சம்பழம் இருக்கும்.
துபாயில
ஏற்றமரம் தான் இது நிறைய தான்.
ஆ.
நம்ம இது இருக்குல்ல கரூர், கரூரை தாண்டினவொடனே கண்ணபுரம் பக்கத்துல ஒரு காட்டுல ஒரு 100-200 மரம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படியே கொலை கொலையா தூக்குது எல்லாம்.
ரோஸ் நிறைய மொட்டு. அம்மால முடியல.
ஊத்து ஊத்து உங்களுக்கு தான்.
நான் ஊத்துறேனாமா?
தண்ணி பாய்.
அன்னைக்கு அம்மா எதுக்குமா சும்மா காட்டவே போறேன் அம்மு, எதுக்குமா வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு. அது சொன்னேன், அம்மா ஸ்ட்ராபெரி செடி வைக்கிறியா? என்ன அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அப்ப எங்களுக்குன்னு தானே சொன்ன நீனு அப்படின்னு கேக்குறா. ஐயோ சொன்னது தப்பா போச்சு.
ஸ்ட்ராபெரி வைக்கணுமாமு? அம்மா கீரையை காட்டு, கீரை செம்மையா இருக்கு. சித்தி வந்து தண்ணி ஊத்த வேணான்றாங்க. எங்களுக்காக வளரலாமா, ஆனா தண்ணி ஊத்துறேம்மா அப்படிங்கிறா.
இங்கே எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம், அப்புறம் மாடு, கண்டிப்பாக மாடு, கோழி, ஆடு. இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முருங்கைக்காய் இருக்குது. அது அம்மா நான் பிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலாவெடுத்தா அடித்து பார்க்க பார்த்தாங்க, முடியல. இப்போ பக்கத்து வீட்டில் போய் அந்த குச்சி வாங்கிட்டு வராங்க. துரத்தி. ஐயா பிச்சாச்சு ஒரு முருங்கைக்காவை. இந்த முருங்கைக்காய் அம்மா பிக்கணுன்னே ஒரு இது எடுத்து பிச்சுட்டாங்க.
பாத்தீங்களா? ஏன்னா 1 2 3 4 5 6 மரம் இருக்கு. அந்த 6 மரத்துலயும் இது செல்ல பிள்ளையா ஒன்னே ஒண்ணு மட்டும் பிறந்திருக்கு. அப்படிங்கிறப்ப அதை வைக்க பறிக்கணும்ல, அதை வேஸ்டா காய விடக்கூடாதுல்ல. ஏன்னா நான் இன்னைக்கு போயிட்டு இனிமேல் பாத்தீங்கன்னா இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரத்துக்கு ஆண்டி அந்த அம்மாச்சோட வருவோம், வனிதா மாமியாரோட நாங்களும் தான் வருவோம். இனிமேல் நானும் அவங்க 2 பேரும் தான் சேர்ந்து வருவோம். அதனால வந்து இதை ரொம்ப முத்தி போயிடும், அதுக்காக இப்போ அறுத்துட்டேன். இந்த
நல்லா இருக்கு. அம்மா வாமா. அப்புறம் கம்மங்கூழ் வந்து அம்மா செஞ்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்து கெட்டியாக எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வெங்காயம் எல்லாம் எடுத்து கரைசி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு
அரிசி குடிச்சாச்சும், ஆனால் நாங்கள் அதை வீடியோ எடுக்க முடியும்.
கரைசி குடிச்சாச்சு. சாப்பிட்ற வேகத்தில் வீடு எடுக்க மறந்துட்டு கப்பெல்லாம் தெறி கிடக்கு. இது வந்து அவந்திகா பண்ண வேலை. கல்லெல்லாம் எடுத்து போட்டு வச்சு அவள் தனியாக எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. கூழ் கம்மங்கூழ்.
காய் தண்டு.
காலையில தூக்கி போட்டாங்கண்ணே.
அதை அடிக்கிறது தாம்மா வேண்டு.
காலையில ஒண்ணுமே நல்லா இல்லண்ணே.
அதை அடிக்கிறது நல்லா இருக்கு.
நான் வாழைக்காய் கேட்டேன். அந்த வாழைக்காய் வந்து இதாயிடுச்சு, மொந்த வாழைக்காய்.
தண்டா முந்த வழக்கம்
அதனால அண்ணன் மரத்தோடய எடுத்துட்டு வந்துட்டாரு.
சூப்பரா வெட்டி வந்தாரு பாரு. வாழைக்காய் கேட்டா மரத்தோட வெட்டி.
ஆ.
இதுதான் தண்டுக்குமே. ஆனா தண்டு வெட்டினதுமே இது மாதிரி எடுத்தா நல்லது. காய் வெட்டினதுமே தண்டு எடுத்துடணும். ரொம்ப நாள் கழிச்சு எடுத்தோன்னா வெட்டிடும். இது மாதிரி சக்க சக்கையா போயிடும்.
நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கேயும் வந்து நொங்கு வெட்டினோம். அதனால வந்து இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட வந்து தண்டு கேட்டிருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே மரத்தோடு வெட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். ஓ ஓ இந்த வரேன்.